இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கோயில் எங்கே அப்படின்னாக்க நம்மளுடைய முனியப்ப சாமி திருக்கோயில் கிருஷ்ணகிரி மாவட்டம் கலெக்டர் ஆஃபீஸுக்கு பக்கத்துலேயே ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய கோயில் தான். ஸோ வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப பிரசித்த பெற்ற ஒரு சக்தி வாய்ந்த ஒரு திருக்கோயில் தான் இந்த கோயில். ஸோ இந்த கோயிலுக்குள்ளே தான் இப்போ நம்ம போயிட்டு தரிசனம் பண்ண போகிறோம். ஆக்சுவலி நான் தரிசனம் பண்ணி முடிச்சிட்டேன், அதை கிளிப்பிங்காக எடுத்துருக்கிறேன். அந்த எலிவேஷன் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப குட் குட் லுக்கிங்கில் இருக்கும். ஸோ ரொம்ப படர்ந்த ஒரு இடம், எவ்வளோ பெரிய க்ரௌடாக இருந்தாலும் அழகாக வந்து செலிப்ரேட் பண்ணி ஆடு கீடு வெட்டி எல்லாமே சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திவ்ய ஸ்தலம். நம்பிக்கை அதிகப்படியாக பெருகும் கூடிய ஒரு கோயில் இது. வீடியோ எடுப்போம். பிரதானமாக முனியப்ப சாமி திருக்கோயில் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்க வேண்டுதல்கள் அப்படின்னா நிறைய வேண்டுதல்கள் ஞாயிற்றுக்கிழமை நிறைவேற்றுவாங்க. அந்த அதாவது அவங்க வேண்டுதல் வச்ச அது வந்து நிறைவேறிச்சுன்னா அவங்க வந்து இங்கே வந்து ஆடு கோழி வெட்டுறதெல்லாம் வழக்கம். அப்படிப்பட்ட பெரும்பாலுமே முனியப்ப சாமி திருக்கோயில்கள், ஐயனார் சாமி திருக்கோயில்கள் அப்படின்னாவே அந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது ஒரு உகந்த நாளாக இருக்கும். அதே மாதிரி பொதுமக்கள் அவங்களுடைய சொந்தக்காரங்க அவங்களாம் அந்த டைமில் ஃப்ரீ டைமில் இருப்பாங்க. அவங்க வந்து அவங்களுடைய வேண்டுதலோட மக்களோட மக்களாக வந்து அவங்க நிறைவேற்றிருந்த அந்த செலிப்ரேட் வந்து செலிப்ரேட் பண்ணி அந்த கோழி குழம்பு, ஆட்டுக்குழம்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரியாணி, இந்த மாதிரி செஞ்சு அவங்க அன்னதானம் செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு திவ்ய தரிசனம் திவ்ய ஸ்தலம் தான் இந்த திருக்கோயில்கள். ஸோ பெரும்பாலுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு கோயில்களுமே எல்லை காக்கும் ஐயனார் சுவாமிகள் கோயில் இருக்கும், முனியப்ப சாமி கோயில் இருக்கும். அப்படிப்பட்ட எங்கள் ஊர் எல்லை அப்படின்னாவே கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய கலெக்டர் ஆஃபீஸ் தான். ஸோ கலெக்டர் ஆஃபீஸை தாண்டோம்னா டோல்கேட்டு, டோல்கேட் தாண்டினா ஊர். ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து எல்லை காக்கும் முனியப்ப சாமி திருக்கோயில் அப்படின்னா இதுதான். ஸோ இங்கேருந்து நாங்கள் வெளியில் எங்கே ஊருக்கு போகிறாங்க, இங்கேருந்து டிட்டோவாக பார்த்தீங்கன்னா லாங் டேர்மில் வந்து பெங்களூர் போகிறாங்க அப்படின்னாலும் இங்கே வந்து சாமியை திவ்ய தரிசனம் பண்ணிட்டு தான் வந்து போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சாமி, வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய ஒரு திவ்ய ஸ்தலம் இது இது அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு திவ்ய ஸ்தலம். அதே மாதிரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ரெண்டு கோயில்கள் இருக்குது பிரதானமாக. இந்த கோயில், அதுக்கப்புறம் அவதானப்பட்டி மாரியம்மன் திருக்கோயில். ஸோ அவதானப்பட்டி மாரியம்மன் திருக்கோயில் அடுத்து வரப்போது அந்த வீடியோ உங்களுக்கு நான் கண்டிப்பாக காட்ட போகிறேன். ஸோ இந்த முனியப்ப சுவாமி திருக்கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ராடாக நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடமா இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், அப்படியே உட்காந்து படுத்துட்டுலாம் இருக்கிறாங்க பாருங்கள். ஸோ நல்லாயிருக்கும், ஒரு அட்மாஸ்பியர் நல்ல குட் அட்மாஸ்பியராக இருக்கும். சொந்தங்கள் எல்லாமே ஒரு இன்வைட் பண்ணி ஒரு செலிப்ரேட் பண்ணி நம்முடைய வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்கான ஒரு உகந்த இடமா இந்த இடம் இருக்குது. நல்லா இருக்கு, பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். தொடர்ந்து நிறைய வீடியோஸ் வரப்போகுது. நம்முடைய வீடியோஸ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா கடந்து வந்த சிறுபாதை கடக்கின்ற பெரிய பாதை அப்படின்னு சொல்றதுல நம்ம நிறைய வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கிறோம். அந்த வரிசையில் இந்த கோயில் நான் இன்னைக்கு வீடியோ எடுத்தது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னுடைய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நம்முடைய சேனலில் it's a multi variant of content நம்ம போட்டுட்ருக்கிறோம். நம்முடைய லைஃப் ஜேர்னியில், லைஃப் ஸ்டைல் பிளாகில், bus stand vlog, food vlog, technical vlog, அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஏரியாவை பார்க்குறோம், ஒரு பஸ் ஸ்டாண்டை பார்க்குறோம், அழகாக அது பதிவேற்றம் செய்வது தான் நம்முடைய ஒரு லைஃப் ஸ்டைல் கம்ப்ளீட் என்டர்டைன்மெண்ட்டான ஒரு வீடியோவாக நமக்கு நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்ம அடாப்ட் பண்ணி நம்ம நண்பர்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு வீடியோவும் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்து ரொம்ப லாங் தான்.
ஏற்கனவே நம்ம எடுக்க போ எடுத்து போட்டிருக்க வேண்டியது. பட் இப்போ நமக்கு உகந்த டைம் கிடச்சிருக்கு, அதனால் நம்ம இப்போ போட்டிருக்கிறோம். பீஸ்ஃபுல்லாக டைம் ஃப்ரீயாக இருக்குது. ஸோ அதனால தான் இந்த வேணுமே எடுத்து போட்டிருக்கிறோம். இல்லைன்னா மற்ற டைமில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக க்ரௌடு இருக்கும். அதே மாதிரி ஓகே தான். பட் ஆனால் நமக்கு வந்து அந்த சூப்பராக இருக்கும், இந்த மாதிரி எடுத்தோம்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது இந்த டைமை நான் சூஸ் பண்ணியிருந்தேன். என்னுடைய வீடியோ ஃபஸ்ட் டைம் பண்ணதான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. உங்களுடைய மேலான வேல்யூபிளான கமெண்ட்ஸ் கண்டிப்பாக நான் எதிர்பார்க்குறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து முனியப்பசாமி திருக்கோயிலுடைய தரிசனம் பார்த்தோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா நம்முடைய கலெக்டர் ஆஃபீஸ், கிருஷ்ணகிரி மாவட்டம் கலெக்டர் ஆஃபீஸுக்கு பக்கத்துலேயே ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ இந்த திருக்கோயில் ஒரு மக மிக சக்தி வாய்ந்த திருக்கோயில். நீங்கள் வேண்டுதல் நிறைவே வேண்டுதல் வச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும். அற்புதமான ஒரு கடவுள். ஸோ இது வந்து ஒரு திணிப்போ இல்லை வந்து ஒரு நிர்பந்தமோ எல்லாம் கிடையாது. நமக்கு உள்ளார்ந்த ஒரு விஷயத்தில் ஒழுக்க நெறிமுறைகளை உட்பறந்து நமக்கு பிடிச்சிருக்கு, நமக்கு வந்து அந்த கடவுள் வணங்கணும்னா வணங்கணும்னாக்கா நமக்கு ஏதோ ஒரு நம்பிக்கை கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையுடைய பேரிலே நம்ம வந்து சாமியை வணங்குறோம். அப்படி வணங்கும் போது நமக்கு ரெட்டிப்பான நம்பிக்கையும் ஒரு மன தைரியம் தைரியமும் கிடைக்குது. அதுதான் நம்முடைய கான்செப்ட். ஸோ இதை நோக்கி தான் நம்ம வந்து அந்த கோயில் வீடியோஸ் எல்லாம் போடுறோம். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறோம். மல்டி கண்டென்ட் நம்ம லைஃப் ஸ்டைலில் எல்லா விதமான விஷயங்களும் நம்ம போட்டிருக்கிறோம். மோஸ்ட்லி நம்ம அப்படி தான் ப்ராபப்ளி நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ அதை தொடர்ந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி.